Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக கொண்டக்கடலை புலாவ், கொண்டக்கடலை சாதம் அதுதான் பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபி. இதுக்கு வந்து உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ ரெக்குவயர்மெண்ட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இது வந்து ஒரு 200 கிராம் கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சுருக்கேன் நான். இது வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன் நான். இதை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இல்லை, புதினா, கொத்தமல்லி, இவ்வளோதான். மறுபடி ஈஸியாக பண்ணிடலாம், டக்குன்னு பண்ணிடலாம். அப்படியே குக்கரில் எல்லாமே ஏற்ற வேண்டியதுதான். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரைஸ் இது. டக்குன்னு பண்ணலாம். கொண்டக்கடலை தனியாக வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இது வந்து நான் அந்த நைட்டு ஓவர் நைட் ஊறின அந்த தண்ணியை வாஷ் பண்ணிவிட்டு இதில் விட போகிற நல்ல தண்ணியும் சேர்த்து ஊற்றி வச்சுருக்கேன். இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த அரிசி, பாஸ்மதி அரிசியை வந்து ஒரு 1/4 மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன் நான்.
எவ்வளோ அரிசி?
2 கிளாஸ். இது வந்து 3 பேருக்கு 2 நேரத்துக்கு. 2 பெரிய சைஸ் தக்காளி, 2 தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் அது. அப்புறம் பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா. ஏன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டில் உரப்பு இருக்கும், வெங்காயத்துலேயே உரப்பு இருக்கும். அது நம்ம இனிப்பு அதை வதக்க வதக்க இனிப்பாயிரும். ஆனால் கொஞ்சம் பொடி போடுவோம், அந்த சாம்பார் பொடி கொஞ்சம். அப்புறம் வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி ரெண்டும் எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான் வாஷ் பண்ணிட்டு. போய் பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு, சின்ன சின்னதாக இருக்கிறனால நான் கொஞ்சம் 10 பல் பூண்டு போட்டிருக்கேன்.
கையில்.
இஞ்சி, பச்சை மிளகாய், ஏன்னா இதெல்லாம் பெருக்கி வச்சிடக்கூடாது, அதனால் சும்மா கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்துடுறேன். இப்போ திருப்பி திருப்பியாச்சு. இதுக்கு வந்து இது எண்ணெய், அப்புறம் வந்து கொஞ்சம் நெய், ரெண்டும் சேர்த்துக்க போகிறேன். இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். இதுக்கு வந்து ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, இது பிரியாணி இலை, ஒன்று அன்னாச்சி பூ, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து நெய், கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கணும். சும்மா சின்னதாக ஒரே ஒரு ஸ்பூன், இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். அதுக்காக தான் இது எல்லாத்தையும் முதல்ல ஃபஸ்ட் சேர்த்துடலாம். அடுத்தது கிராம்பு வெடிக்கும். நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இது வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது என்ன அரைச்ச இஞ்சி பச்சை மிளகா பூண்டு அதை வந்து இதில் சேர்த்துடலாம். வெங்காயமும் இதில் கொஞ்சம் இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம். அடுப்பு உயரம் மேடையும் உயரன்றதுனால எனக்கு ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் கரெக்டாக எல்லா பக்கமும் ஈவனாக கிளறணும்ல, அதான் அப்படி பார்க்குறேன்.
ம்.
இது வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த தக்காளி சேர்த்துக்கலாம்.
நானே அதனால தான் ஸ்டூல் போட்டு.
இது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் அந்த மாதிரி இதில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த புலாவ்.
ஓ!
ஆனால் யூடியூப்பெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் யூடியூப் தெரியாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே
அது யூடியூப் இருந்தா கூட நமக்கு தெரியாது. நம்ம இது பண்ணதே கிடையாது.
நம்ம ரொம்ப யூஸ் பண்ணோம் ரொம்ப.
ஸ்மார்ட் ஃபோனே யூஸ் பண்ணது கிடையாதுல்ல. அப்பா மட்டும் தான் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவா.
அப்போ வந்து அப்போவே நான் இது பண்ணுவேன். நான் தக்காளி சாதம் மாதிரி பண்ணிட்டு அப்படியே கொண்டக்கடலையும் சேர்த்து வேக போட்டு சூப்பராக பண்ணுவேன்.
ஆமா.
அம்மா நல்லா இருக்கேம்மான்னு நீ கூட வித்தியாசமாக இருக்குது.
ஆ. ஏன்னா எங்கேயுமே கேள்விப்பட்டதில்ல. அம்மாவா தான் பண்ணுவா. பார்த்தா அதே மாரி ஒண்ணு இருந்திருக்கு.
இதில் வந்து அந்த கொண்டக்கடலையும் சேர்த்தலாம். இது வதங்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை தான் விட போகிறோம். இது நல்ல தண்ணி தான்.
என்னங்கம்மா பண்றீங்க? இஞ்சி மாரியே இருக்கு.
மஞ்சள்டா பொங்கலுக்கு இருந்திருக்கும்ல, மஞ்சள் பொடிக்கு பதிலாக நான் இதை சீச்சி இதில் சேர்த்துறேன்.
ஆமா. ஓ!
அப்படியே டேரெக்டாக ஹெல்த்தியாக கிடைக்கும்ல.
ஓ! பார்த்துக்கோங்க, மஞ்சள் பொடி தான் இது. போய் சேர்த்தாலே போதும், அந்த வாசனை வந்துரும்.
போதும், வாசனை வந்துடும், அந்த டேஸ்ட்டு சத்து.
இதுல ஏதோ ஒரு சத்து இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல.
இதில் வத்தல் பொடி, மிளகா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்ப்பா. அதுக்கு பதிலாக எல்லாம் சேர்ந்தது நான் வந்து சாம்பார் பொடியே போட்டு பழகிட்டேன். அட்டகாசமாக இருக்கும்.
அம்மா அந்த இத சொல்ல மறந்துட்டீங்க. மஞ்சள்ல என்ன சத்து இருக்குன்னு.
மஞ்சளில் வந்து குர்குமின் இருக்கிறதுனால அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஓ!
கண்டிப்பாக 8-8 கிராம் டெய்லி சேர்த்துக்கலாம்.
ஆ.
ஒரே ஒரு ஸ்பூன் மாச்சியா அதை சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இந்த இஞ்சி பூண்டு இந்த உரப்பு பச்சை மிளகா இதோட உரப்பே வந்து இதுக்கு யதேஷ்டம். இப்போ வந்து ஒரு கொத்து புதினா. புதினா வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி வாங்கினா நீங்கள் வந்து அப்படியே வைக்காமல் கொத்தமல்லியில் செக் பண்ணிக்கோங்க. என்னென்னா அதில் வந்து பார்த்தீனிய செடின்னு ஒரு விஷ செடியும், அந்த இந்த இலை இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, அந்த இலை இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கதம்பத்தில் வச்சு கட்டுவாங்க, அது வந்து ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும்.
மறி கொழுந்தா?
ஒரு மறிக்குழந்து இல்லை, இதே மாதிரி ஷேப்லேயே இன்னொன்று பெருசாக இருக்கும். அதுக்கு பேர் மருகுதா என்னமோ சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த பார்த்தீனி செடி நான் வந்து கொத்தமல்லி வாங்கினப்ப பார்த்தீனி செடி அதோடு சேர்ந்து இருந்தது. அதனால் கொத்தமல்லி இது பார்க்கும்போது ஃபுல்லாக எல்லாம் உட்காந்து வராம பார்த்தீனி செடி விஷம், அது தொட்டாலே உடம்பெல்லாம் பயங்கரமாக அரிக்கும்.
அந்த செடி வந்து எடிபிள் கிடையாதோ? ஓ! ஓ!
பாய்சனஸான செடி அது.
ஓ!
அந்த செடி இதெல்லாம் கலந்துருக்கு, களை செடியெலாம் நிறைய கலந்துருக்கும். அதனால் கொத்தமல்லி வாங்கினீங்கன்னா பிரித்து வேற ஃபஸ்ட்டு வெட்டிருங்க. அதுக்கப்புறம் ஒத்த ஒத்தையாக எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் மண் இல்லாமல் இருந்தீங்கன்னா அழுகாமல் இருக்கும்.
ஆமா. அதுல வந்து அருகம்புல்லும் இருக்கும்ல.
அருகம்புல் இருக்கும். அது இருந்தாலுமே அருகம்புல் அது வந்து என்ன புல்லோ எல்லா புல்லும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் பார்த்து தான் போட்டுக்கணும்.
ம்.
மிச்சத்தை நம்ம சர்வ் பண்ணும்போது போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இதுக்கு வந்து அளவாக தண்ணி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா
ம்.
ஆற்றுலேயே ரெடி பண்ணது. நான் வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. எதுனாலும் கொஞ்சம் மெனக்கிட்டிங்கன்னா ஹெல்த்து கெடாமல் இருக்கும் கடைசி வரைக்கும்.
ம்.
இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம். இது ஒரு 4 டம்ளர் தண்ணி.
வாசனையே ஆள தூக்குது. சூப்பரா இருக்கு. வாவ்! செம்மையா இருக்கு.
இது வந்து எவ்வளவு? ரெண்டு டம்ளர் அளவு ரைஸ், பாஸ்மதி ரைஸு. அதுக்கு வந்து 4 டம்ளர் விடணும்.
ம். ம்.
ஒரு 3 டம்ளர் கிட்ட விட்டுருப்போம், இன்னும் ஒரு டம்ளர். ஏன்னா அளவாக வச்சாதான்
முதல்ல நீங்க 4 டம்ளர் அளவுன்னு சொன்னீங்க.
சொன்னேனோ.
ம்.
இல்லை, அது ஒரு 3 டம்ளர் அளவு தான்.
நீங்க இது இது அத விடுங்க.
கொண்டக்கடலை வேகணும்ல,
நீங்க விட்டது விடுங்க. ஆனா நீங்க அளவு வந்து எவ்வளோ விடணும்னு சொல்லிருங்க.
கொண்டக்கடலைக்கு தண்ணி இழுக்கும்.
ம்.
அதனால ஒரு 6 டம்ளர் விடுவோம்.
ம்.
கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வந்து கொண்டக்கடலை வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும்.
அதனால் அதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸை போட்டுருவோம்.
ஓகே.
கரெக்டாக இருக்கும். பொன்னி அரிசினாலும் சரி பாஸ்மதி அரிசினாலும் சரி அளவாக தண்ணி வச்சோம்னா நல்லா உதிர உதிராக வரும். மென்னியை பிடிக்கிற மாதிரி வயசானவங்களுக்குலாம் இருக்கிறவங்க, அதனால் கொஞ்சம் நான் வயசானவ கிடையாது,
பொதுவா சொல்றது.
பொதுவாக வயசானவா இதை வீடியோ பார்த்துட்டு சரி.
வயசானவாளா இருந்தாலும் சரி, மென்னிய பிடிக்கிற மாதிரி சாப்பிட பிடிக்காதவா இருந்தாலும் சரி.
ஆமாம், சின்ன வயசுக்காரன் இல்லை, நான் எல்லோரும் வந்து அப்படியே உதிர உதிராக சாப்பிட மாட்டா. சில பேர் கொஞ்சம் குழைவாக இருக்கணும்.
ம்.
குழைவானா நான் ரொம்ப மோரிஞ்சாத மாதிரி இல்லை, கொஞ்சம் தளர்வாக இருக்கணும்.
ம்.
சூப்பியா நீ ஏன் கேட்பேல, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, சூப்பியாக இருக்கணும்.
ஆமா. பிடிக்காது. அது வந்து மென்னிய பிடிக்கிறதுனா என்ன? த்ரோட்ட சோக் பண்ற மாரி. சப்போஸ் தமிழ் புரியாதவாளுக்கு வந்து இங்க தண்ணி குடிக்கணும் போல இருக்கும்.
இறுக்கி பிடிக்கும்
ஒரு வாய் சில சமயம் இந்த உளுந்த வடையெல்லாம் வந்து ரொம்ப டைம் ஆகி வெளியே அப்படியே வச்சிட்டோம்னா அப்படியே டைட் ஆகிருக்கும். அந்த மாதிரி.
அந்த மாதிரி. அதுதான் குரல் வளையை பிடிக்கிறது தான் மென்னி பிடிக்கிறது.
எக்ஸாம்பிளுக்கு.
பேச முடியாத, அடுத்து சாப்பிட முடியாத அப்படிக்கு. சரி, இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
ம்.
கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். இப்போவே பாருங்கள், ஊற வச்ச கொண்டக்கடலைனால இதை தனியாக வேக வைக்கணும் அவசியம் இல்லை. இதுவே அரைவாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுடலாம்.
ம்.
இது 1/4 மணி நேரம் ஊற வச்ச அரிசி ஃபுல்லாக போட்டுட்டு ஒரே கொஞ்சம் உதிரு உதிராக வர்றதுக்காக கலந்து விட்டாச்சு.
ஏன் மேலே என்ன விடுறீங்க?
இதை வந்து மூடி போட்டு மூடி 2 விசில் சிம்மில் இருக்கட்டும் அடுப்பு.
ம்.
2 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன். 2 விசில் வந்துருச்சு.
ம். அது பண்ணி காமிங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு
வாவ்.
சூப்பராக இருக்குது. அதாவது ரொம்ப இதாக இல்லாமல்
வாவ், நல்லா இருக்கு.
காட்டுறேன். அந்த மேலே இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் நெய் வாசனைக்கு.
வாவ்.
கொண்டக்கடலை ரைஸ் ஓடி வருது. இதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக தயிர் வெங்காயம்.
வாவ்.
சூப்பர்மா. வாவ்,
யம்மியாக ரெடி ஆயிடுச்சு. வேணுங்கிறத அப்புறம் விட்டுக்கலாம்.
சூப்பர்மா.
இந்த யம்மியான ஹெல்த்தியான டிஷ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த மாதிரி வியாழக்கிழமை இதில் வந்து வெங்காயம் போட்டும் பண்ணலாம், போடாமல் பண்ணுறதையும் நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். நான் அதில் தேங்காய் சேர்த்து போனோம்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது, டக்குன்னு பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். கொண்டக்கடலையோட
ஃபஸ்ட்டு வெறும் சாப்பிடணும் எப்பவும், அப்போ தான் அதோட தெரியும்.
பயங்கர சூடுங்க.
ம். அம்மா வாயில் தயிர்.
கொண்டக்கடலை கொண்டக்கடலை சூப்பராக வந்துருச்சு.
ம். ஆமாம்.
தனியாக வேக வச்சு போடணும்னு அவசியமே இல்லை. இதில் சூப்பராக வந்துடும். ரெண்டே விசில் தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.